அன்பு உறவுகளே, எனக்கு சர்ப்ரைஸாக வந்த கிஃப்ட்டு அமேசான்லேருந்து வரல, நம்மளுடைய அருமை சொந்தம் ஒரு உறவு நமக்கு இதை நேத்தி தான் ப்ரிப்பேர் பண்ணி, அதுவும் ராத்திரி நேரத்தில் ஒரு 9 மணிக்கு மேலே ப்ரிப்பேர் பண்ணி மத்தியானத்துக்குள்ளே இந்த பார்சல் வந்து எனக்கு கிடச்சிருக்கு. அப்படி என்ன இந்த பார்சலில் இருக்குது, வாங்க போய் பார்ப்போம். அழகான கொம்புத்தேன். இப்போ நம்ம பிரித்த இந்த தேனை வந்து நம்ம ஊற்றி எப்படி இருக்குன்னு சாப்பிட்டு பார்ப்போமா? வாங்க. ஆஹா ஆஹா, என்ன ஒரு அருமையான டேஸ்ட்டு! அல்ஹம்துலில்லாஹ், சூப்பராக இருக்குங்க.
காலையிலே தேன் வேட்டை கிளம்பிட்டீங்க. சிறப்பா. சிறுதேன் கேட்டிருந்தோமே, சிறுதேன் நீங்க தானே இருக்கிறேன் நீங்க?
சிறுதேன் தான் மாமா. ஆமா.
கொசுத்தேனா? அதுக்கு பேரு கொசுத்தேனா?
கொசுத்தேன்.
ஓகே. இல்ல இவ்வளவு.